வணக்கம். முதுகலை படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான அற இலக்கியம் பாடத்திலிருந்து நாலடியார் பாடப்பகுதியில் ஏற்கனவே மேன்மக்கள் என்ற தலைப்பில் பார்த்தோம். இப்போது சுற்றந்தழால் என்ற அதிகாரத்தினுடைய பொருளை சுருக்கமாக பார்க்க போறோம். நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இரண்டாவது நூலாக அமைந்துள்ளது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற பாலிலே பொருட்பாலிலே இடம்பெற்ற நட்பியலுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரத்தில் முதலாவதாக இந்த சுற்றந்தழால் என்ற அதிகாரம் இடம்பெற்றுள்ளது. நாற்பது அதிகாரத்தில் இது இருபத்தி ஒன்றாவதாக இடம்பெற்றுள்ளது. இந்த சுற்றந்தழால் அதிகாரம் என்னென்ன கருத்தை எடுத்துரைக்கிறது அப்படின்னு பார்த்தா, சுற்றத்தாரினுடைய தன்மைகள், சான்றோர் சுற்றத்தார் என்பவரை யாராக எப்படி இனம் காண்கிறார்கள் என்பதும், சுற்றத்தார் தன்னை பேணக்கூடிய ஒரு முறையையும், அதாவது யார் பிறரை சுற்றத்தாராக காணுகிறார்களோ காணுபவர்கள் எப்படி அவர்களை பேணுகிறார்கள் என்ற அவர்களுடைய பண்பும், சுற்றத்தார் வழங்கக்கூடிய உணவின் தன்மையும், அதாவது என்னென்ன உணவு வழங்குறாங்கன்னு இல்லை, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த உணவின் தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க நாலடியார் இல்ல சுற்றந்தாளால் பகுதி வந்து அதிகமா எடுத்துரைக்கிறது. இந்த சுற்றத்தாரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நல்ல பக்குவம் அடைந்த பெரியவர்கள் வந்து உறவினர்களை மட்டும் சுற்றத்தார்னு சொல்ல மாட்டாங்க. தன்னோடு பழகக்கூடியவர்கள், அன்பாக இருப்பவர்கள், எளிமையா இருக்கிறவங்க, ஆத்மார்த்தமா பழகக்கூடியவங்க, இவங்க எல்லாரையுமே சுற்றத்தார்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது உண்மையாக பிறரை சுற்றத்தார் என்று கருதக்கூடிய ஒருத்தர் இன்னர் இணையர், இவங்க தான் என்னென்ன தன்மை உடையவர்கள் என்று யாரையும் பிரிச்சு பார்க்கிற தன்மை இல்லாதவங்க. அடுத்து எமர் பிறர், இவங்க என்னை சேர்ந்தவர்கள், இவர்கள் என்னை சேராதவர்கள் அப்படின்னு யாரையுமே பிரிச்சு பார்க்க மாட்டாங்களாம். அதாவது இவருக்கு இன்ன குணம், இவருக்கு இன்ன குணம், இவருக்கு இந்த தகாத குணமெல்லாம் இருக்கு அப்படின்னு இன்னார் இணையர் அப்படின்ற ஒரு பார்வையிலான தன்மையோ பேச்சும் இருக்காது. அவங்களுக்குரிய ஆளை இவர் எமர் அப்படின்னு உறவு கொண்டாட மாட்டாங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடியவர்களை இவங்க வேறானவர்கள், இவர் பிறர் அப்படின்ற ஒரு பாகுபாடே இல்லாம எல்லோரையும் அன அரவணைத்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வையும் எல்லோர்ட்டையும் இனிமையாக பேசக்கூடிய ஒரு பாங்கும் உடையவர்கள்தான் இந்த சுற்ற உணர்வை சுற்றத்தார் என்ற உணர்வை, உறவை அழகாக பேணக்கூடியவர்கள் அப்படின்னு நாலடியார்ல எண் ஐந்து வந்து சுட்டது. இன்னர் இணையர் எமர் பிறர் என்னும் சொல் என்னும் இலராம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இயல்பினால், அதாவது தன்னுடைய நல்ல இயல்பு தன்மையினால் இப்படி பிறரிடம் வேறுபாடு பார்க்க பார்க்க மாட்டார்கள். துன்னி தொலைமக்கள் துன்பம் தீர்ப்பாரே. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தன் குடும்பத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும், தன்னுடைய அடுத்த உறவினரா இருந்தாலும், தனக்கு உறவே இல்லாதவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் பிறருடைய துன்பத்தை தீர்ப்பாரே யார் மாட்டும் அவர்களே இங்கே தலைமக்கள் ஆகற்பாலார். சுற்றத்தாரை பேணக்கூடிய பண்பு உடையவர்கள் இவர்கள்தான் அப்படின்னு இந்த ஐந்தாவது பாடல் வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து சான்றோரை காணும் சுற்றத்தார். இந்த நல்ல தன்மையோடு பிறரை காணக்கூடிய அந்த சுற்றத்தார் உண்மையிலே அவங்க பார்க்கிற பார்வையில யாரை கண்டாலும், அதாவது ஆத்மார்த்தமான்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆத்மார்த்தமான பார்வை யார்கிட்ட இருக்கோ அவர்களை காணுகின்ற போது இவ்வளவு நாள் பார்க்கலையேன்ற ஒரு வருத்தம் போயிரும். இவ்வளவு நாள் தன்னுடைய குடும்பத்துல அஹ் வறுமையோ அல்லது உடல் நோவோ அல்லது தன்னிடம் அஹ் இருந்தவை இல்லாமல் போன ஒரு இழப்போ, எந்த ஒரு நிலையில அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வருத்தம் கொண்டிருந்தாலும் அந்த வருத்தம் எல்லாம் ஆத்மார்த்தமா இவங்களை பார்க்கிற அஹ் தன்மை உடையவர்களையும் இவர்களிடம் பேசக்கூடிய தன்மை உடையவர்களையும் காணுகின்ற போது இவங்க கிட்ட இல்லாம போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பழகிறது தான் உண்மையான சுற்றம் அப்படின்னு நாலடியார் சொல்ல வருது. உறவின் காரணமாக வரக்கூடிய சுற்றத்தை தாண்டிய கருத்தை இந்த அதிகாரத்துல சொல்றாங்க. வயாவும் வருத்தமும் ஈன்றக்கால் நோவும். அதாவது இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றாங்க. இந்த வலி என்பது சாதாரண வலி வந்தது போகுதுன்னு சொல்லல. ஒரு தாய்மை அடைந்த பெண், கருவுற்ற பெண், கருவுற்ற காலத்துல இருந்து அவளுக்கு கிட்டத்தட்ட அந்த மகப்பேறு டெலிவரிங்கிற ஒரு சம்பவம் நிகழ்கின்ற வரைக்கும் மாறி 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 அவளுக்கு வந்து உடல் துன்பம், மன துன்பம் இது எல்லாமே இருக்கும். அப்ப அந்த நாள் வரப்பட்ட கரு ஏற்பட்ட காலத்தில் வரக்கூடிய அந்த துன்பமும் தொடர்ந்து ஈணுகின்ற வரைக்கும் இருக்கக்கூடிய துன்பமும், ஈணுகின்ற காலத்தில் ஒரு மிகப்பெரிய வலி இருக்கு, அந்த டெலிவரி நாளுல இருக்கக்கூடிய வலி. இந்த வலியையும் காணுகின்ற போது ஒரு பெண்ணு என்ன செய்வா, அந்த ஒன்பது மாதம் பத்து மாதம் அடையக்கூடிய அந்த வலியினால, உணர்வுனால, குடும்ப சூழல்னால, இது எதுக்கு இந்த பிள்ளை ஒரு பிள்ளை போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வரும். ஆனா குழந்தை பிறந்த பின்பு அதை காணுகின்ற போது, அதை அடுத்தடுத்து தன்னுடைய மடியிலே வைத்து தாலாட்டுகின்ற போது, அதனுடைய முகத்தை பார்த்து பார்த்து தான் பட்ட வேதனையெல்லாம் அந்த தாய் மறக்கிறது போல, இந்த உண்மையான ஆத்மார்த்த தன்மையுடையவர்கள் ரெண்டு பேரும் சந்திக்கும் போது ரெண்டு பேர்கிட்டையும் இருக்கக்கூடிய அந்த உடல் வருத்தமோ மன வருத்தமோ எதுவுமே இல்லாமல் போகும் என்று ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. வயாவும் வருத்தமும் ஈன்றக்கால் நோவும், ஈன்ற போதும் இருக்கக்கூடிய அந்த துன்பமும் கவாகன் மகர் மகற்கண்டு தாய் மறந்தாங்கு, தாய் அந்த குழந்தைய பார்த்தோம்னா மறந்து விடுவது போன்ற அசாத்தான். அசாத்தான்னா சோர்வு வருகின்ற காலத்தில், முதுமையினால கூட சோர்வு வரலாம் வரலாம் அல்லது இடைப்பட்ட காலத்துல வேறு காரணங்களினால், உழைக்கின்ற காரணத்தினால் உடம்புல வியாதி வருது அப்படின்னா இப்படி பல காரணத்தினால வந்து அந்த துன்பம் வரலாம். அப்படி உற்ற அந்த வருத்தம் உசாத்தன். உசாத்தன்னா ஆஹ் என்னப்பா நல்லா இருக்கியாப்பா, என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருந்த இவ்வளவு நாளும், எங்கப்பா இருக்க, எப்படிப்பா இருக்க அப்படின்னு ஒருத்தர் வாய் விட்டு கேட்கும்போது, ஆத்மார்த்தமா கேட்கும்போது அவங்களுடைய உணர்வு பூர்வமான அந்த சந்திப்பினால், பேச்சினால் அவர்களுடைய பழைய வருத்தம் எல்லாமே, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாமே தீர்ந்து விடுகிறது. அப்ப அதுதான் வந்து உண்மையான உறவு, சுற்றம் அப்படிங்கிறத இந்த முதல் பாட்டுல சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது சுற்றத்தாரை பேணுபவரின் பண்பு. அப்ப சுற்றத்தாரை பார்க்கின்ற பார்வை, தன்னுடைய மன வருத்தத்தை போன பின்பு அதிலேயே திளைத்து அந்த சுற்றத்தாரை நினைத்து ஒரு இன்பம் அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மை உடையவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் சரி, வறுமையில இருந்தாலும் சரி, எதுனாலும் பரவாயில்ல, அந்த சுற்றம் என்ற ஒரு அந்த ஒரு நபர்களுக்காக தான் எது வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. அததான் இந்த ரெண்டு பாட்டுல வந்து சொல்றாங்க. அழல் மண்டு பொழுதின் அடைந்தவருக்கெல்லாம் நிழல் மரம் போல் நேர் ஒப்பத்தாங்கி. அழல் மண்டும் நெருப்ப கொட்டுது, பனிரெண்டு மணி ஒரு மணி வெயில் கோடை காலத்துல. அப்ப ஒரு கட்டடத்துக்கு கீழே நின்னா கூட அந்த கட்டடம் கூட வெயில வாங்கி வெப்பத்தை வாங்கிட்டு வெப்பத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு மரத்துக்கு கீழே நின்னோம்னா அந்த மரத்தினுடைய கிளைகள்லையும் இலையிலையும் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை என்ன செய்யும், கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து குளுமையா இருக்கும். அதனால என்ன சொல்றாங்க, அழல் மண்டு பொழுதின் அடைந்தவருக்கெல்லாம் நிழல் மரம் போல், நிலத்தை மட்டுமா கொடுக்குது, அங்க ஒரு ஈரத்தன்மையையும் கொடுக்குது. அந்த நிழல் மரம் போல் நேர் ஒப்பத்தாங்கி, அந்த மரம் எப்படி வர்றவங்களெல்லாம் தாங்கி மனதுக்கு ஒரு இதத்தை கொடுக்கின்றதோ, அவங்க உடலால அடையக்கூடிய அந்த வெப்பத்தை தணிக்கின்றதோ, அது போல பழுமரம் போல் பல்லார் பயன் துய்ப்ப, பழுத்த பழங்களை உடைய பழங்கள் அதை விரும்பி உண்ணக்கூடியவருக்கு ஒரு இனிமையை தந்து உதவுவது போல, இவன் தான் அந்த சுற்றத்தை பேண வேண்டும் என்று எண்ணக்கூடிய நபர் பிறருக்காக உழைப்பதிலும் பொருளை சம்பாதிப்பதிலும் உடல் நோவு வந்தால் அதை தாங்கிக் கொள்வதிலும் அதுல முன்னால இருக்கிறாரு. இதெல்லாம் பொருட்படுத்தாம இருக்கிறாங்க. ஆக வருந்தி வாழ்வதே நல் ஆண்மகற்கு கடன். இப்ப சுற்றத்தாரை பேணுவதற்குன்னு ஒரு மனசு வேணும். சுற்றத்தார் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களை பேணக்கூடிய ஒரு பொறுப்பு. இது வந்து நம்ம உறவு ரீதியா நம்ம பார்ப்போம். அவங்க நல்லவங்க கெட்டவங்க, இவங்களுக்கு செஞ்சா நல்ல பேர் கிடைக்கும், இவங்க செஞ்சாலும் கண்டுக்கிட மாட்டாங்க, நாளைக்கு குறை சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நம்மளை சேர்ந்த குடும்பத்தாரிடையே நம்ம அந்த பார்வை பார்ப்போம். ஆனால் இந்த குடும்பத்தாரை தாண்டி அடுத்த ஒரு சுற்றமாக இந்த நாலடியார் சொல்லக்கூடிய அந்த சுற்றத்தாரை பேணக்கூடிய பண்புடையவர் இந்த நல்ல மனதிலே தனது கடமையாக ஒரு ஆண்மகன் இதை எடுத்து செய்வான் அப்படின்னு இரண்டாவது பாட்டுல சொல்றாங்க. அதே நேரம் மூணாவது பாட்டுலையும் அதே கருத்து தான். அடுக்கல் மலைநாட, பழைய நூல்கள் எல்லாமே அரசனையோ தலைவனையோ முன்னிலைப்படுத்தி சொல்லக்கூடிய பாங்கு. அதனால அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய மலைநாட்டை உடைய தலைவனே தற்சேர்ந்தவரை எடுக்கலாம் என்னார் பெரியோர். தன்னை சேர்ந்தவரிடத்திலே உங்களை நான் பாதுகாக்க மாட்டேன்னு சொல்லாதவ சொல்லக்கூடாதவங்க தான், அதாவது சொல்ல மாட்டாதவர்கள் தான் பெரியோர். பெரியோர் என்பவர்கள் சொல்ல மாட்டார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு இவங்களுக்கு செய்யணும், அது நம்ம கடமை அப்படின்னு நிற்பாங்க. இதைத்தான் நம்ம வந்து பெரிய புராணத்துல ஒவ்வொரு அடியாருடைய வாழ்க்கையிலையும் பார்க்கலாம். வறுமையை தன்னை வந்து சூழ்ந்த போது கூட அடியார்களுக்கு உணவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அடியார்கள் தங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, வந்த அடியார்களுக்கு உப்பில்லா கஞ்சியை கூட கொடுத்திருக்கிறாங்க. அதையும் இறைவனாக வந்தவர்களோ இறை அடியார்களாக வந்தவர்களோ பிறரோ அவர்களுக்கு பசி என்று வரும்போது கிடைத்ததை அமுதமாக அதை சாப்பிட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி பெரியோராக இருப்பவர் நான் மற்றவங்களை பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லாதவங்க தான் பெரியோர் என்ற கருத்தை கூறி, அடுத்தடுத்து வன்காய் பல பல காய்ப்பினும் இல்லையே தன்காய் பொருட்களா கொம்பு. இப்படி அடுத்தடுத்து ஒரு பழமரத்துல ஒரு சீசன்ல நிறைய காய் காய்க்குது. அது எல்லாம் எடுத்த பின்னால அடுத்த சீசன் வரும்போது மீண்டும் நிறைய பூக்குது, காய்க்குது, கனியுது. அப்ப அந்த மரத்தினுடைய மரம் வந்து தாங்காத அளவுக்கு கூட அந்த கிளைகள்ல வந்து காய்களும் கனிகளும் இருக்கு. அது அப்படி எல்லாத்தையும் எப்படி தாங்கி நின்னு கொடுக்குதோ அதை போலவே இந்த ஆண்மகனும் தன்னுடைய குடும்பத்தை அண்டி வந்தோருக்கு, சுற்றமாக கருதக்கூடியவருக்கு, நல்ல மன இயல்பு பாங்கு உடையவருக்கு, எதை நம் செய்தால் மனதார ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாருடைய துன்பம் தீர வேண்டுமோ அவங்களுக்கெல்லாம் இந்த சிறந்த ஆண்மகனாக இருப்பவர் சுற்றமாக இருந்து காக்கின்றார் அப்படின்றது இந்த இரண்டு மூன்று இந்த இரண்டு பாடல்களும் சுட்டுகின்றன. அடுத்து சுற்றத்தார் வழங்கக்கூடிய உணவின் தன்மை.
இந்த விருப்பப்பட்டவங்களுக்கு நம்ம உணவை எப்படி கொடுக்குறோம், எப்படி கொடுத்தா நல்லா இருக்கும், அது இங்க சொல்றாங்க. அதாவது விருந்தினரை ஓம்பல் என்ற பண்புல பார்ப்போம். பேருக்காக கொடுக்கறது, பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கறது, நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம ஒரு மாதிரி கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கு. ஆனாலும் நமக்கு வேண்டாதவங்க கிட்ட போய் நம்ம சாப்பிட போறோம் அல்லது சாப்பிடுறதற்கான ஒரு சம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. அப்ப அங்க போய் அவங்க இடத்துல சாப்பிடும்போது அவங்க எவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களையோ அல்லது விதவிதமான உணவுப் பொருட்களையோ எப்படி நல்லா நெய் விட்டு பரிமாறினாலும் அது வந்து வேப்பங்காயா இருக்கும். ஆனா சாதாரண கூழை கொடுத்தா கூட அது மனசார யார் யாருக்கு கொடுக்கறாங்களோ அது தேவாமிர்தம் போல இருக்கும். இது சாதாரணமா எல்லாருமே நடைமுறையில சொல்லக்கூடியதுதான். அவ எப்படிப்பட்டவா, அவட்ட போய் நம்ம சாப்பிடணுமா என்ன, அவ கொடுத்ததை வாங்கணுமா என்ன, எதுக்கு அங்கெல்லாம் போய் நிக்க வேண்டாம், அவங்க கொடுத்ததெல்லாம் நம்ம வாங்க வேண்டாம், அவங்ககிட்ட போய் எதுவும் நம்ம கேட்க வேண்டாம். இப்படி எல்லாம் இன்னைக்கு நடப்புல நம்ம பாக்குறோம். அததான் இங்க சொல்றாங்க. பொற்கலத்து பெய்த புலியுகிர் வான்புழுக்கள் அக்காரம் பாலோடு அமரார் கைத்து உண்டலின் உப்பிலி புற்கை உயிர் போல் கிளைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிது. அதாவது பொன்னாலாகிய பாத்திரத்திலேயே கூட புலியினுடைய நகம் எப்படி ஊசியா நீளமா இருக்குமோ அது போன்று வெண்மையான சுவையான அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை, இந்த வான் புழுக்கள்னா உணவு, சமைக்கப்பட்ட அந்த உணவு, அரிசியால் செய்யப்பட்ட அந்த உணவை அக்காரம், அக்காரம்னா இனிப்பு, இனிப்பு சேர்த்து சாப்பிடலாம், பாலை சேர்த்து சாப்பிடலாம், விதவிதமான உணவுப் பொருட்களை தயார் பண்ணலாம். அதுல உயர்ந்தது வந்து இந்த அக்காரம் பாலோடு சேர்த்து செய்யறது. அதனாலதான் இந்த பாடல்ல கொடுத்திருக்கிறாங்க, அக்காரம் பால் இவற்றோடு அமர அமராறு கைத்து உண்டலின். அமரர்னா நிலை பெற்ற மனசுக்கு பிடிச்சவங்க, அமரார்னா வேண்டாதவங்க. இப்பேற்பட்ட உணவை வேண்டாதவர்கள் கையின் வாயிலாக நாம் வாங்கி உண்ணும் போது அது எப்படி இருக்குமா? அமராறு கைத்து உண்டலின் உப்பிலி புற்கை உயிர் போல் கிளைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிது. அதாவது இவ்வளவு சுவையான உணவை நம்ம வேண்டாதவங்க கையில நம்ம வாங்கி உண்றதை விட எதை உண்ணலாம்? உப்பிலி புற்கை, உப்பே இல்லாத ஆஹ் புற்கைனா கூழ், அந்த கூழ் உணவை உயிர் போல் கிளைஞர் மாட்டு, யார் யார உயிர் போல நினைக்கிறாங்களோ, உயர்வா நினைக்கிறாங்களோ அவர்களிடத்தில் எக்கலத்தானும் இனிது. ஒரு அலுமினிய பாத்திரத்துல குடிச்சாலும் சரி, மண் பாத்திரத்துல கலையத்துல குடிச்சாலும் சரி, அதுதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ இங்க படைக்கப்படக்கூடிய விலை உயர்ந்த உணவோ சுவையோ பெருசு இல்ல, படைக்கின்றாருடைய உள்ளம்தான் பெருசு அப்படிங்கிறத பாக்குறோம்.
அதே கருத்துல தான் அடுத்த பாடலும். விருப்பிலார் இல்லத்து வேறிருந்து உண்ணும். விருப்பம் இல்லாதவங்க இடத்துக்கு நம்ம போகக்கூடிய ஒரு சூழலும் அங்கே அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. அப்போயும் வகை வகையா பரிமாறுறாங்க. என்ன பரிமாறுறாங்க? விருப்பிலார் இல்லத்து வேறு இருந்து உண்ணும். வேண்டாத மனசோட இருந்து நாம் உண்ணும் போது வெறுக்குக்கண் வெம் கருணை வேம்பாம். வெறுக்கு கண்ணா நல்ல பூனையோட கண்ணு மாதிரி நல்ல பெரிய பெரிய துண்டாக விழித்து பார்ப்பது போன்று பெரிய பெரிய பீஸாக காய்கறியை நறுக்கி தயார் செய்த சுவையான உணவு. அந்த உணவு கூட எப்படி இருக்குமா? வேம்பாக இருக்கும். ஆனால் விருப்புடை தன் போல்வார், நாம் விரும்பி பழகக்கூடியவங்க கிட்ட, நம்மை அன்போடு பார்க்கக்கூடியவர்களிடத்திலே, அவர்களுடைய இல்லத்திலே தயங்கு நீர் தன் பொற்கை. அவங்க வீட்டுல அவங்க நமக்கு தயக்கம் இல்லாம கொடுக்கறது, நம்ம அவங்க கிட்ட தயக்கம் இல்லாமல் கேட்டு வாங்கி உண்ணக்கூடிய அந்த குளிர்ந்த பொற்கை உணவு, குளிர்ந்த கூழ் உணவு என்போடு ஏய்ந்த அமிழ்து. அது அமிழ்து போன்றது. அதை சாப்பிடும் போதே, அதை வாங்கி குடிக்கும் போதே உடம்பெல்லாம் அது இறங்கும் போது ஒரு குளிர்ந்த தன்மையை கொடுக்கிறது, ஒரு மன நிறைவை கொடுக்கிறது. அது அந்த ஆத்மார்த்தமான உறவை அந்த உணவுப் பொருள் மூலமா நம்ம வந்து உணர முடியும் என்பதை இந்த பாட்டு வந்து சொல்லும். அதே கருத்து தான் இன்னும் சுற்றத்தார் வழங்கும் உணவின் தன்மை. நாள்வாய்ப்பெறினும் தம் நல்லார் இல்லத்து. அதாவது நாள்னா காலாகாலத்துல கிடைக்கக்கூடிய உணவு. ஒரு பொருளை நம்ம வீட்டுல வந்து பலகாரம் செய்யறோம், வச்சு சாமி கும்பிடுறோம், சூடா அடுத்தவங்க வீட்டுக்கு கொடுக்கணும்னு நினைப்போம். ஆறி போய் கொடுத்தா நமக்கும் அது நல்லா இருக்காது, அதை வாங்குறவங்களுக்கு நல்லா இருக்காது. அப்போ காலத்தில் கொடுக்கக்கூடிய உணவு, ஒரு பொருளை சூடா கொடுக்கணும்னா சூடா கொடுக்கறது. அப்படி நாள்வாய்ப்பறினும் சரியான காலத்துல செய்து சரியான காலத்திலே கொடுக்கப்படக்கூடிய உணவுப் பொருளாக இருந்தாலும் தம் நல்லார் இல்லத்து, நல்லார்னா எங்க இடத்துல வேண்டப்படாதவர்கள், ஆஹ் நமக்கு வேண்டப்படாதவர்களிடத்திலே உள்ள அந்த இல்லத்திலே உள்ள பொருள் வேளாண்மை வெண்கருணை. வேளாண்மைனா இந்த இடத்துல நெய், நெய் போட்டு செய்த மிக சுவையான உணவாக இருந்தாலும், கருணைனா உணவுப் பொருள், பொரிக்கறின்னு சொல்லலாம், உணவுப் பொருள் நெய் போட்டு செய்ததுன்னா சாதாரணமா நெய்யை பயன்படுத்தும் போது அது நெய் வாசனையே வந்து நமக்கு அந்த உணவுப் பொருளை சாப்பிடணும்னு சொல்லும் தூண்டும். அது இனிப்பு பொருளாக இருந்தால் இன்னும் சுவையை வந்து கூட்டும். எந்த ஒரு உணவுப் பொருளையுமே நெய்யை சேர்க்கும் போது அது ஒரு குழைவாகவும் சுவை கூடுதலாகவும் ஆஹ் பதம் பதார்த்தம் பதத்தோட இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால நெய்யை பயன்படுத்துறது சிறப்பு. அதனால ஒவ்வொரு பாட்டுலையும் வந்து நெய்யுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னொன்னு, நெய் வந்து வளமான இடத்துல கிடைக்கும், வசதியானவங்க வீட்டுல இருக்கும். அப்ப அந்த சாப்பாடு முழுவதும் வந்து வசதியான ஒரு சுவையான வகையான ஒரு சாப்பாடு. அப்பேற்பட்ட அந்த சாப்பாடு கூட வேம்பாகும். நமக்கு பிடிக்காதவங்க இடத்துல இவ்வளவு நமக்கு கிடைச்சா நம்மளால மனம் ஒப்பி உக்காந்து சாப்பிட முடியாது. சிலருக்கு அந்த மாதிரி அமையும். பேருக்கு உட்காருவாங்க, இலையில கொஞ்சம் கொஞ்சம் வரிசை எல்லாத்தையும் வைக்க விட மாட்டாங்க. போதும் போதும் இது வேண்டாம் அப்படின்னு அவங்க டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. பேருக்கு ரெண்டு மூணு இருக்கும். ஒரு அந்த வரிசையில வர்றவங்க எல்லாரும் அந்த வரிசையில பரிமாறி முடிக்கிறதுக்குள்ள பேருக்கு வச்சதை மட்டும் சாப்பிட்டுட்டு விருட்டுன்னு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏன்னா மனம் விரும்பாமை. ஆக அப்படிப்பட்ட உணவு வேம்பாகும். கேளாய், முன்னிலையில இருக்கிறவங்களை கேளாய். அபரான பொழுதின் அடகிடுவரேனும் தமராயார் மாட்டேங்கிறது. அபரான பொழுதுன்னா அந்தி பொழுது, பொழுது சாயும் நேரம், சாய்ஞ்ச பின்னால இருக்கிற, அதாவது மாலை பொழுதுக்கு பின்னால அந்தி பொழுது அப்படிம்போம். அந்தி பொழுதுல பெரும்பாலும் பிறரிடம் பொருள் கொடுக்கல் வாங்கல் வந்து இருக்காது, வச்சுக்கிட மாட்டாங்க, கொடுக்க கூடாது அப்படின்னே சிலர் வந்து அதை மரபாக வந்து பின்பற்றுறாங்க. அப்படி அந்தி பொழுதுல கீரை உணவை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தமிழ் மரபு. ஏன்னா த கீரை உணவை வந்து பகல்ல தான் சாப்பிடணும், அது ஜீரணமாகிறதுக்கு நேரம் ஆகும். இரவு பொழுதுல பா சாப்பிட்டா ஜீரணமாகிறதுக்கு நேரமாகும். ராத்திரி அதை வந்து இரவு பொழுதுல சாப்பிடக்கூடாதும்பாங்க. அப்போ அப்படி அபரான பொழுதாக இருந்தால் கூட அடகிடுவரேனும் அவங்களால வேற எந்த உணவுப் பொருளும் கொடுக்க முடியல, சாதாரணமான இந்த கீரை உணவுப் பொருளை தான் கொடுக்க முடிகின்றது. அப்படி கொடுத்தாலும் கூட தமராயார் மாட்டே இனிது. அப்படி கீரை உணவு கிடைக்கும் போது கூட தம்மவராக நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களாக இருந்தால், கொடுக்கக்கூடிய பண்பின் அடிப்படையில அவங்க கொடுக்கறவங்களா இருந்தா அந்த கீரை உணவு கூட சிறந்த உணவு, அமிர்தமான உணவு அப்படின்றத இந்த நாலடியார் வந்து சுட்டுது.